வணக்கம் friends, welcome to KARAMKORPPOM YouTube channel. இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள அப்படியே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இதில் டிஃப்ரெண்ட் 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 மேட்ரு வரும். ஏன்னா என் ஃப்ரெண்டு எல்லா விஷயங்களும் இதில் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன தேவை இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரி வாங்க, நம்ம இந்த சேனலுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு உள்ள சப்ஜெக்ட் என்னன்னா, பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு லைஃப் லீட் பண்ணுறது சவாலா இல்லை சந்தோஷமா அன்ட்டு. என்ன கேட்டால் சவால்களும் இருக்கும், அதை நம்ம கடந்து வந்தால் அது லைஃப் சந்தோஷமாகும் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? நான் கூட ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. நான் வந்து பை பர்த் பிளைண்ட். ஆனால் எனக்கு லைட்டாக விஷன் இருக்குது. நான் வந்து பிறந்தது கர்நாடகா, நார்த் கர்நாடகா சைடு, அது தார்வாடன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ உள்ள ஹாவேரி டிஸ்ட்ரிக்ட் ரெட்டிஹள்ளி கிராமத்தில் நான் பிறந்தேன். யோசிச்சு பாருங்களேன், ரெட்டிஹள்ளி கிராமத்தில் பிறந்து இன்று நான் கோயம்புத்தூரில் லைஃப் லீட் பண்ணுறேன்னா யோசிச்சு பாருங்கள். எனக்கு வந்து நான் படித்ததெல்லாம் கர்நாடகா ஸ்கூல். எனக்கு அப்போ தமிழே தெரியாது. ஜஸ்ட் எனக்கு கன்னடா தான், இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாம் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அவ்வளோதான். ஸ்கூல் முடித்து 94 95ல நான் டைட்டான் கம்பெனியில் ஒர்க்குக்கு சேர்ந்தேன். அப்போ தான் நான் தமிழ் கற்றுக்கிட்டேன். நான் இன்னைக்கு இந்த லைஃப்பில் இருக்கிறேன்னா ஒரு வகையில் டைட்டான் கம்பெனி கூட நல்ல லைஃப்பில் இருக்கிறேன்னா ஒரு காரணம் டைட்டான் இண்டஸ்ட்ரியல் கம்பெனி கூட, ஒரு ரிஸ்ட் வாட்ச் கம்பெனி கூட ஒரு ரீசன். ஓகேங்களா? நான் எனக்கு நல்ல லைஃப் அமைச்சு கொடுத்துருக்கு. அதுக்கு நான் டைட்டான் கம்பெனியில் உள்ள அனைவருக்கும் இந்த சமயத்தில் நன்றி சொல்கிறேன். செகண்ட் ஒன், நமக்கு வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் லைஃப் லீடு பண்ணுறது எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. என்ன கேட்டால் கஷ்டம்னா கஷ்டம், இல்லைன்னா இல்லை. எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் படித்த ஸ்கூலில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க எங்களை எல்லாரும், பெண்களாகிய நான் எங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் இதுலேருந்தே நமக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுப்பாங்க. அதாவது நம்ம குழந்தைங்கள எப்படி பார்த்துக்கணும், வீடு எப்படி கூட்டணும், அது வீடு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் என்னென்ன ஒர்க், ஒரு பெண்கள் என்ன ஒர்க்கு கற்றுக்கணுமோ செய்யணுமோ அது எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அதை நமக்கு நம்மக்கிட்ட சொல்ல செய்ய வைப்பாங்க. அதை நாங்கள் கற்றுக்கிட்டோம். அப்புறம் வந்து என்னுடைய மதர், எங்கள் அம்மா வந்து கூட என்னை வந்து பிளைண்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூலையில் ஒதுக்கி வைக்க, ஒரு மூலையில் உட்கார வைக்காம எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துவாங்க. தான் எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் 6 பேர் அக்கா தங்கச்சிங்க, 6 பேர் மத்தியில் என்னையும் ஒரு ஆள் எல்லாரும் முன்னாடி காட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் யாராவது வந்தால் என்கிட்ட பேசணும், இல்லை என் பொண்ணுக்கிட்ட பேசுனீங்களான்னு எங்கள் அப்பா அம்மா கேட்பாங்க. அதே மாதிரி நீயும் அவங்ககிட்ட போய் பேசு பழகுன்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா எனக்கு தைரியம் வர வர வைக்கிறதுக்காக. அப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் விட்டு லீவில் போனால் எனக்கு எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாங்க. சோள ரொட்டி செய்கிறது எப்படி, அதை மாவு கிண்டுறது எப்படி, எனக்கு தெரியாதுன்னா எனக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் சொல்லி கொடுப்பாங்க. நான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டா எனக்கும் தெரியாது, நீ செஞ்சாதான் சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. கிணறு முன்னாடி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு கயிறு பக்கெட் கொடுத்துட்டு நீ தண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் திட்டுவாங்க, ஏ அந்த பொண்ணை ஏம்மா இப்படி பண்ணுற, அவங்களுக்கெல்லாம் செய்கை பண்ணுவாங்களாம். நான் இருக்கிறவர்கள் தான், நான் இருக்கும்போது என் பொண்ணுக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுக்கணும். நான் இல்லாதப்போ என் பொண்ணு யாரையும் கையேந்தி நிற்கக்கூடாது, தன் லைஃப் தன் வாழ்க்கையை தானே பார்த்துக்கணும். அதனாலன்னு சொல்லிட்டு அந்த விஷயம் நான் எப்போ நினச்சேன்னா, ஒரு டைம் கோவையில் ஒரு வீட்டில் நாங்கள் குடியிருந்தோம். தண்ணி பிரச்சனை ரொம்ப இருந்ததுங்க. தொட்டிலேருந்து தண்ணி சேர்ந்து எடுக்கணும். அப்போ எங்கள் அம்மாட்ட சண்டை போட்டேன். ஆமாம், நீ மற்றவங்களுக்கு எல்லாம் விட மாட்டே, எனக்கு மாத்திரம் தண்ணி எடுக்க சொல்கிறியான்னு. அப்போ சொன்னேன் 2017 அம்மா உனக்கு ரொம்ப நன்றி, அன்றைக்கி நீ இந்த வேலை சொல்லி கொடுத்தேன், அதெல்லாம் நீ தண்ணி சேர்ந்து எடுத்துக்கிறேன் சொல்லிட்டு நான் தண்ணியெல்லாம் சேர்ந்து எடுத்துக்குவேன். வீட்டில் இப்போ நான் எல்லா வேலையும் நானே பார்க்குறேன். பல்ல நினச்சி பாருங்கள், நான் கர்நாடகாவில் பிறந்தவ, இப்போ கோயம்புத்தூரில் ஒரு பேங்க் மேனேஜருக்கு மனைவியாக வாழ்ந்துட்டுருக்கிறேன். இந்த அளவுக்கு உங்கள் முன்னாடி தமிழ் பேசுகிறேன்னா காரணம் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அப்பா அம்மா, என்னுடைய டீச்சர்ஸ், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இது இவங்க எல்லாருமே தான் காரணம். அப்படின்னா நம்ம தைரியமாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக நினச்சிட்டு எங்கள் அம்மா எல்லார்ட்டையும் பேச விடுவாங்க, என்ன வேணாலும் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு கடைக்கெல்லாம் அனுப்புவாங்க. எங்கே என்ன கிளாஸ் நடக்கும் அதுக்கெல்லாம் போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். இப்போ எங்கள் அம்மா என் கூட இல்லை, பட் எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்த பாடம் எனக்கு எல்லாமே இருக்குது. தினமும் என் கூட எங்கள் அம்மா இருக்கிற மாதிரி ஒரு நினப்பு. வீட்டில் அப் டு மாவு அரைக்கிறதுலேருந்து எல்லாமே நானே செஞ்சுக்கிறேன். கடைக்கு போய் பொருள் வாங்கிட்டு வர்றதுலேருந்து எல்லாமே நானே செஞ்சுக்கிறேன். இத்தனைக்கும் நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே பார்வை மாற்றுத்திறனாளிகள் தான். ஓகேங்களா? அதெல்லாம் எல்லாமே நானே செஞ்சுக்கிறேன். ஸோ நமக்கு எல்லாமே உண்டு, நாமளாலே எல்லாமே செய்ய முடியும் நம்மளாலையுமே. அதெல்லாம் நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம். பார்வை மாற்றுத்திறனாளிகளாகிய நாங்கள் எதுக்குமே பயப்படக்கூடாது. இந்த ஜென்ரேஷன் நான் சொல்கிறது என்னென்னா, ஃபெசிலிட்டி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உக்காந்து இப்போ நமக்கு எல்லாமே கிடைச்சிருதுன்னு சொல்லி நம்ம எந்த வேலையும் செய்ய இருக்கிற ஃபெசிலிட்டி தட்டி விட்டு போகிற நிறைய பேர் நான் பார்க்குறேன். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகள் ஹாஸ்டல்ஸில் படிக்கிறீங்கன்னா அங்கே ஏதாவது ஒர்க் சொன்னால் கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு சொல்லி சொல்லி ஒத்துக்கிட்டு நீங்களும் எல்லா வேலைகளும் செஞ்சு கற்றுக்கோங்க. இன் ஃப்யூச்சரில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நம்ம படிப்பு மாத்திரம் நமக்கு பாடம் கிடையாதுங்க. வீட்டிலே நம்ம எல்லா ஒரு பெண்களாகிய நாங்கள் என்ன வேலை செய்கிறோமோ அது எல்லாமே நமக்கு ஒரு லெசன் தான். அதனால் நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னா எல்லாமே கற்றுக்கணும். போல்டாக இருக்கணும்னா எல்லாரோட பழகணும், பயமே இருக்கக்கூடாது, பயத்தை விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய என் பேச்சை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.